திருச்சியில் பிரபல ரவுடி கொலை வழக்கில் கொலையாளிகள் இருவரை போலீசார் ஓட ஓட விரட்டி பிடித்திருக்கின்றனர். பருத்தி வீரன் படபாணியில் சித்தப்பாவால் அண்ணன் மகன் கொலைகாரன் ஆன சம்பவத்தின் பின்னணி என்ன?
ஆமா.
பெரிய சம்பவம் செய்து பேப்பர்ல எல்லாம் பெருசா வரணும் சித்தப்பு என்ற வசனத்தோடு பருத்தி வீரன் படத்தில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு ஊதாரி சித்தப்பாவால் அண்ணன் மகன் கொலைகாரனான சம்பவம்தான் திருச்சியில் அரங்கேறி உள்ளது. திருச்சியை அலறவிட்ட கொடூர கொலை சம்பவத்தில் போலீசார் எடுத்த அதிரடி நடவடிக்கை என்ன? திருச்சி திருவானைக்காவல் சன்னதி வீதியில் வசித்து வந்தவர் மதியழகன். கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன் பிரபல ரவுடியாக வலம் வந்தார். இவருடன் பிறந்தவர்கள் சங்கர் உட்பட 4 பேர். மதியழகனின் ஒரே மகன் மணிகண்டன். மதி இறந்த பிறகு அவர்கள் குடும்பம் திசைக்கு ஒரு பக்கமாக பிரிந்து சென்று விட்டது. சித்தப்பா சங்கர் திண்டுக்கல்லிலும் மதியின் மகன் மணிகண்டன் கரூரிலும் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் சித்தப்பாவை சந்திக்க மணிகண்டன் திருச்சி வந்துள்ளார். பருத்தி வீரன் படம் போல இருவரும் மது, கஞ்சா என்று விதவிதமான போதையில் வெகு உற்சாகமாக இருந்துள்ளனர். கடைசியில் இவர்களது போதையின் உச்சமே இவர்களது உறவினரும் ரவுடியுமான மாதவன் என்பவரை கொலை செய்யும் அளவிற்கு கொடூரமாக சென்றுள்ளது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள சீதேவி மங்கலத்தைச் சேர்ந்தவர் மாதவன் என்கிற மண்டைவெட்டு மாதவன். 15 ஆண்டுகளுக்கு முன் கேங்ஸ்டராக வலம் வந்த இவர் மீது பல்வேறு கொலை வழக்குகள் இருந்தன. தற்போது அனைத்து கொலை வழக்குகளில் இருந்து விடுதலையாகி வெளியே இருந்தார். கொலை செய்யும் போது இவரது முதல் வெட்டு மண்டையில் வெட்டுவதால் இவர் பெயர் மண்டை வெட்டு மாதவன் என்றாகிவிட்டது. திருச்சி மாவட்டத்தின் பிரபல ரவுடியான மண்ணச்சநல்லூர் குணாவின் கூட்டாளியான இவர் சமீப காலத்தில் கஞ்சா விற்பனை மற்றும் சிறிய அளவிலான கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 23ஆம் தேதி திருச்சி மாநகரம் திருவானைக்காவல் சன்னதி வீதி தீட்சிதர் தோப்பில் மண்டையில் சரமாரியாக வெட்டுப்பட்ட நிலையில் மாதவன் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிந்து விசாரணையை தொடங்கினர். சம்பவ இடத்தில் உள்ள செல்போன் டவரில் பதிவாகியிருந்த செல்போன் எண்களை ஆய்வு செய்தனர். தொடர் விசாரணையில் மாதவனின் உறவினரான மணிகண்டன் மற்றும் அவரது சித்தப்பா சங்கர் ஆகிய இருவரும் சேர்ந்து அவரை கொலை செய்தது தெரிய வந்தது. கஞ்சா விற்பதில் மாதவனுக்கும் சங்கருக்கும் இடையே போட்டி ஏற்பட்டுள்ளது. கஞ்சா சப்ளை செய்வதில் மாதவனின் கண்ட்ரோலில் இருந்த ஏரியாவை கைப்பற்ற சங்கர் தனது அண்ணன் மகன் மணிகண்டனை ஏவி அவரை கொன்றதாக கூறப்படுகிறது.
சம்பவத்திற்கு பின்னர் சங்கரும் மணிகண்டனும் வெளியூருக்கு தப்பிவிடும் நோக்கில் கொள்ளிடம் பாலம் அருகே பதுங்கியிருந்துள்ளனர். அவர்களை தனிப்படை போலீசார் பிடிக்க முயன்றபோது மணிகண்டன் தப்பி ஓடி கீழே விழுந்ததாகவும் இதில் அவருக்கு கையில் முறிவு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதையடுத்து மணிகண்டன் திருச்சி மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். முதலுதவி சிகிச்சை முடிந்த பிறகு மணிகண்டனும் அவரது சித்தப்பா சங்கரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். கஞ்சா தொழிற் போட்டியில் பகை ஏற்பட்டு பிரபல ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் சித்தப்பாவுடன் இளைஞர் கைதானது திருச்சியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.